ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான அத்தனை வகையான டே டு டே ஆக்டிவிட்டிஸ் தேவையான அத்தனை வகையான டிப்ஸ் இருக்கும். எல்லாருக்குமே வந்து பிரச்சனைகள் வந்துட்டு போயிட்டு தான் இருக்கும். அதுக்காக மனம் நோகாதீங்க. சின்ன சின்ன டிப்ஸை பண்ணி பரிகாரத்தை பண்ணி நம்ம அதுலேருந்து வெளியில் வந்துடலாம். எல்லாருமே யூஸ் பண்ணலாம். இந்த பரிகாரங்கள்லாம் நம்ம வெளியில் வரத்துக்காக யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். சின்ன சின்ன இதுதான், வேலை செலவும் ரொம்ப கம்மியானது. இதோட நீங்கள் வந்து உங்களுக்கு ஆன்மீக பொருட்கள், சக்தியூட்டப்பட்ட ஆன்மீக பொருட்களோ, தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, அதோட க பிம்பிள்ஸ்க்கு, வயிறு உபசத்துக்கு கஷாயம் பவுடர், சுகருக்கு கஷாயம் பவுடர், வெயிட் லாஸ்க்கு கஷாயம் பவுடர், இந்த மாதிரி எதுவானாலும் நான் வந்து தயார் பண்ணுறேன். என்னுடைய ஓன் HERBAL PRODUCTS இதெல்லாமே நானே தான் தயார் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நேரடியாக எங்கிட்டயே ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணலாம். என்னோடய ஃபோன் நம்பர் வந்து nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. இப்போ வந்து நிறையா பேர் வந்து ஒரு ஏதாவது ஒன்று வச்சாக்கா அது வந்து பெருகவே மாட்டேங்கிறது மேடம். பணம் வச்சா பணம் பெருகலை, நகை வாங்கினா நகை பெருக மாட்டேங்கிறது, இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் வந்து எதுவுமே பெருக மாட்டேங்கிறது மேடம். இதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து எனக்கு கேட்டிருந்தாங்க. ஒரு சின்னதாக ஒரு டிப்ஸு சொல்கிறேன், இது பண்ணுங்கள். இந்த ஒரு குச்சியை வச்சாலே அத்தனை விஷயமும் சால்வ் ஆகிடும். அது பாருங்கள், நீங்கள் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி என்ன அதிசயமான குச்சின்னு கேட்குறீங்களா நீங்கள்? சொல்கிறேன் நான். ஆக்சுவலாக வந்து நான் இப்போ சொல்கிற குச்சியை வந்து அது அதை வந்து நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா, நெய்யில் வந்து பசு நெய் இருக்குது பார்த்தீங்களா, அதில் அதாவது நான் சொல்கிற குச்சி வந்து அதிமதுர குச்சி. இதுக்கு வந்து நான் நீட்டி முடக்கி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதிமதுர குச்சி, அதிமதுரம் தெரியும் இல்லையா உங்களுக்கு? எல்லாம் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், இப்போ எல்லாம் ஆன்லைன்லேயே கிடைக்கிறது. அதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு நாலஞ்சு குச்சி கூட எடுத்துக்கோங்க, பரவாயில்ல. அதை எடுத்து வந்து பசு நெய் இருக்குது இல்லையா, அது கொஞ்சம் உருக்கி அது மேலே ஊற்றிட்டு ஓவர் நைட்டு ஊற வச்சுருங்க, ஓகேங்களா. நெக்ஸ்ட் டே என்ன பண்ணுங்கனாக்கா, அந்த குச்சியை நல்லா தொடச்சிட்டு அதுக்கு குங்குமமும் மஞ்சள் இட்டுட்டு நீங்கள் வந்து கையில் வச்சுட்டு உங்களுக்கு என்ன வேணாலும் சொல்லுங்கள். உங்கள் மந்திரம் எது வேணாலும், அதாவது வந்து நீங்கள் குபேர மந்திரம் சொல்லலாம், லக்ஷ்மி மந்திரம் சொல்லலாம், என்ன வேணாலும் உங்களுக்கு என்னெல்லாம் இல்லை கையில் வச்சுட்டு நீங்கள் பூஜை அறையில் வச்சு கையில் வச்சுட்டு நீங்கள் பூஜை பண்ணும்பொழுது கூட நீங்கள் வந்து என்னெல்லாம் பூஜை பண்ணுறீங்களோ அதோட இது கூட அதுக்கு வந்து ஒரு சக்தி வரும். அந்த சக்தியோட அந்த குச்சியை எடுத்து நீங்கள் என்ன பண்ணால், நீங்கள் பீரோவில் பணத்துக்கு மேலே வச்சிங்கன்னா பணம் பல மடங்கு பெருகும். இல்லை வந்து நீங்கள் வந்து நகை மேலே வைக்கிறீங்களா பெருகும். இன்னொன்று வந்து நீங்கள் வேறு ஏதாவது பொருள் மேலே ஏதாவது ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட்ஸ் இருக்கா அது மேலே வைக்கிறீங்களா அது பல மடங்கு பெருகும். இது மாதிரி வந்து எங்கே வேணாலும் அந்த குச்சியை வைக்கலாம். நாலஞ்சு குச்சி கூட நீங்கள் வந்து இது பண்ணி வச்சுக்கலாம். க கட் பண்ணி நெய்யில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே எடுத்து தொடச்சி அதுக்கு குங்குமமும் மஞ்சள் இட்டுட்டு நீங்கள் வைக்கலாம். இது வந்து கம்பல்சரி வந்து நீங்கள் பண்ணி பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு தெரியும். நீங்கள் உங்ககிட்ட ஒரு ரூபா இருந்தால் கூட அந்த ஒரு ரூபா மேலே வச்சு பாருங்களேன். நீங்கள் வந்து நான் ரொம்ப வறுமையில் இருக்கேன்னு சொல்கிறவங்க கூட பத்து ரூபா இருந்தால் கூட அந்த பத்து ரூபா மேலே வச்சு பாருங்கள். ஸ்லோவாக கிராஜுவலாக உங்களுடைய இது வந்து பெருகிறது வந்து உங்களுக்கு தெரியும். இப்போ எல்லோரும் என்னன்னாக்கா பணம் வந்து இல்லை அந்த கவலையில் இருக்கும் பொழுது எல்லாமே பார்க்குறாங்க. அது வந்து பெருகி வந்த பிறகு பின்னாடி நம்ம முன்னாடி எப்படி இருந்தோங்கிறத மறந்து போய் ஆட்டம் ஆட ஆரம்பிச்சிடுறாங்க. அதனால் எப்போவுமே நீங்கள் எங்கேருந்து வந்தீங்கங்கிறத வந்து கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது பண்ணி பாருங்கள். பத்து ரூபாய் காசில் நீங்கள் இருந்தவங்க எப்படி என்ன மாதிரி ஒரு நல்ல நிலைமைக்கு போகிறீங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். பசுனைக்குன்னு தனியாக பவர் இருக்குது, அதிமதுரமுக்கும் தனியாக பவர் இருக்குது. அதனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு இது முன்னேற்றம் வந்து பண நிலம் பண நிலைமையில் கிடைக்கும். இது வந்து நீங்கள் வந்து வியாபாரம் செய்கிற இடத்துல வச்சுக்கலாம். எல்லா எல்லாமே உங்களோட இஷ்டம். அது எந்த இடத்துல வச்சு எது மேலே வைக்கிறீங்களோ அது வந்து பல மடங்கு பெருகும். இது பண்ணி பாருங்கள். இதை டிப்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் எல்லாருமே யூஸ் பண்ணி பாருங்கள். என்னோடய சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Mala Shan Divine Bliss. Phone number இதுலேயே இருக்குது. ஏதாவது சக்தியூட்டப்பட்ட ஆன்மீக பொருளோ HERBAL PRODUCTS ஓ வேணும்னாக்க நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய number nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. நன்றி, வணக்கம்.